சரி சரி.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க.
ஆ.
இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தா வெம்பாக்கம் பேரூராட்சிங்க. இது வெம்பாக்கம் பேரூராட்சி. இது 30 அடி ரோடு நமக்கு.
ஆஃபீஸ்ல.
இது வந்து ஒரு வீட்டு மனை பிரிவுங்க. இது ஒரு வீட்டு மனை பிரிவு. மேற்கு பக்கம் வந்து 2 சைட்டு இருக்குது, கிழக்கு பக்கம் 2 சைட்டு இருக்குதுங்க. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு லேண்டு பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. மொத்தம் 4 ஃப்ளாட் வந்து சேல்ஸ் இருக்குதுங்க. இது வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 அடி வழி. இது டிடிசிபி அப்ரூவ்டுங்க. நம்ம லேண்டை சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. பாருங்கள், அந்த வீடு இருக்கிறதுலாம் மெயின் ரோடு காட்டுற பாருங்க. அதெல்லாம் வந்து மெயின் ரோடுங்க. இங்கெல்லாம் வந்து உடனே வீடு கட்டி குடியேறலாம். நல்ல அருமையான இடம், புஞ்ச இடம் இது. இங்கே பாருங்கள், சைட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இது கிழக்கு பக்கம் இருக்கிறதுங்க. இது உங்களுக்கு இது ஒரு அருமையான சைட்டு. இது கிழக்கு பக்கம் வந்து 2 இருக்குதுங்க. உங்களுக்கு அருமையான சைட்டு. 22 அடி ரோடு இது. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இது மொத்தம் 4 ஃப்ளாட் வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குது. இது வெம்பாக்கம் பேரூராட்சி. இது வெம்பாக்கம் பேரூராட்சிக்கு உட்பட்ட இடம் இது. இங்கே பாருங்கள், பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். 22 அடி ரோடு இது. நம்ம சைட்டில் ஒரு ஈச்ச மரம் கூட இருக்குது. இது 22 அடி ரோடுங்க. நமக்கு என்ட்ரன்ஸில் வந்து 30 அடி வரும். அதுக்கப்புறம் வந்து 22 அடி வரும். இதாங்க பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். சைட்டை சுத்தம் பண்ணி கல்லாம் நம்பர் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு. இது ஒரு அருமையான சைட்டு இது. இங்கே ஸ்கொயர் ஃபீட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ரூபா போகுதுங்க ரேட்டு. ஆனால் வந்து இவர் அர்ஜென்ட்டுன்றதுனால உங்களுக்கு 400 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு கொடுக்குறாருங்க. 400 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. இது வெம்பாக்கம் பேரூராட்சிக்கு உட்பட்ட இடம் இது. இங்கே பாருங்கள் வழி இது. 22 அடி ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இது வந்து மேற்கு பக்கம் இருக்குது. இது ஒரு மேற்கு பக்கம் இருக்குது சைட்டு. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம், ஒரு ஈச்ச மரம் கூட இருக்குது பாருங்கள். இந்த 30 அடி ரோடு இந்த பக்கம் தான் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த வழியாக ஜாயிண்ட் ஆகி நமக்கு சைட்டு இந்த பவுண்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டு, அது செகண்டு, அந்த பக்கம் தேர்டு, அது ஃபோர்த்துங்க. ரெண்டு பக்கமும் வழி இருக்குது நம்ம ஃப்ளாட்டுக்கு. 22 அடி ரோடு. இது ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க இது. இது வந்து உடனே வீடு கட்டி குடியேறலாம். நம்ம சைட்டை வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு வந்து ரொம்ப அருகாமையில் தாங்க இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. உடனே வீடு கட்டி குடியேறலாம். இது ஒரு அருமையான சைட்டு.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4-5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா Pallavan arts and science college இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயங்கார்குளம் கூட்டுரோடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Meenakshi college arts and science pharmacy matriculation அந்த மாதிரி இருக்குதுங்க. இது நல்ல டெவலப்மெண்ட் ஏரியா இது. காஞ்சிபுரம் பரந்தூர் ஏர்போர்ட் நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 18 கிலோமீட்டர் தாங்க வரும். இந்த 30 அடி ரோடு காட்டுறோம் பாருங்கள். இது ஒரு அருமை.